This video sponsor by Eduquest. நீங்கள் வீட்டில் இருந்தபடி தமிழில் ஆன்லைன் கோர்சஸ் கற்றுக்கணும் அப்படின்னா இந்த எஜுக்வெஸ்ட்டில் போய் ட்ரை பண்ணுங்கள். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை பை பண்ணி கற்றுக்குங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஞ்சம் வித்தியாசமான ஒரு rasam ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு தக்காளி நான் ஆட் பண்ணுறேன். ஒரு ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு ஆட் பண்ணுறேன். தக்காளி நல்லா பழுத்த ரெட் கலர் தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரசத்தோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரை மூடி இதை அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும். இப்போ அடுத்து ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. புளியை நல்லா கரைச்சதுக்கு அப்புறமா சக்கை எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க புளி தண்ணி கூட உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். அடுத்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி, ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தை இதில் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி புளி தண்ணியிலே எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். எக்ஸ்ட்ராவாக எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரசம் பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஞ்சம் வித்தியாசமான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.